ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு தான் முதல்ல வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கானால வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா P S two buying guide தான் நான் போட போகிறேன். ஆல்ரெடி நம்ம P S two buying கைடுன்னு போட்டு ரொம்ப நாள் வருஷம் ஆயிடுச்சு. அதனால் P S two பற்றின வீடியோஸ் நிறைய பேர் அப்லோட் பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. அதனால் நான் இனிமேல் கொஞ்சம் ஓரளவுக்கு P S டூவை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அது இல்லாமல் நிறைய பேர் P S two வாங்குறதுக்கு ரொம்பவே டவுட்டாக இருக்குன்னு நிறைய பேர் சொன்னீங்க. இது ஒரு பையிங் கைடாக இருக்கும், அதனால் ஃபுல்லாகவே பாருங்கள். அதோட நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தாலும் ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தாலும் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான ஆளில் வச்சு கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம P S two கன்சோலில் P S two ஃபேட்டுனாலும் சரி, P S two ஸ்லிம்னாலும் சரி, ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சேமான கிராஃபிக்ஸ் தான் கொடுக்கும். ரெண்டுலேயுமே நம்ம ரெண்டு ரெண்டு விதமான கேம்ஸ் ப்ளே பண்ண போகிறது கிடையாது. சேம் கேம்ஸை தான் நம்ம வந்து ரெண்டு கன்சோல்லையும் ப்ளே பண்ண முடியும். ஏன்னா P S டூன்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து அந்த கன்சோலோட வேரியண்ட்டு தான் வேறையே தவிர கன்சோலோட சாஃப்ட்வேர் வேறு கிடையாது. ஓகேங்களா? கன்சோலோட வேரியண்ட்டுனா கன்சோலோட அந்த மாடல் மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா four thousand, six thousand, nine thousand சீரீஸ்லாம் இருக்குது. இது நமக்கு ஸ்லிம்மில் நிறையாவே பார்த்துருப்பீங்க. ஸ்லிம் கன்சோல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு நைன் தௌசண்ட் சீரிஸ் தான் நீங்கள் அதிகமாகவே பார்ப்பீங்க. நைன் தௌசண்ட் சீரிஸ் வந்து மோஸ்ட்லி நமக்கு வந்து ஸ்லிம் கன்சோலில் எல்லா இடங்கள்லையுமே இப்போ கிடைக்கிது. ஸ்லிம் கன்சோல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வாங்குறீங்களான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் சூஸ் பண்ணுவீங்க. என்ன கேட்டிங்கன்னா பென்ட்ரைவ் ரெக்கமெண்டட் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கேம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு டைம் ஆன் ஆஃப் பண்ண போவீங்க. யதார்த்தமாக உங்களோட அந்த பென்ட்ரைவ், அதாவது பென்ட்ரைவில் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக உங்கள் கையோ உங்களோட ஃபிங்கரோ டச் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய சிப்புன்றது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கனெக்ட் ஆகிருக்கும் உங்களோட மதர் போர்டோட. அதில் வந்து நமக்கு அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட்டுன்றது இருக்கக்கூடாது. ஹார்ட் டிஸ்க்குன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு ஜஸ்ட் ஒரு யூஎஸ்பி கேபிள் வழியாக கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஹார்ட் டிஸ்க்கை ஒரு ஓரமாக வச்சிட போகிறோம். ஹார்ட் டிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகுது. ஏன்னா பவர் இருந்தால் தான் ரன் ஆகிட்டு இருக்கும். அதை நம்ம எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண போகிறது கிடையாது. அதே மாதிரி தான் இந்த பென்ட்ரைவும். பட் பென்ட்ரைவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூவபிள் பார்ட்ஸுன்றது எதுவும் இருக்காது. பட் கிட்டத்தட்ட நமக்கு எஸ்எஸ்டி மாதிரி தான். ஆனால் அதில் அது எதனால் ப்ரோ நமக்கு எரர் ஆகுன்னு கேட்டிங்கன்னா நம்ம அடிக்கடி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கப்ப நம்ம ஒவ்வொரு டைம் என்ன பண்ணுவோம்னா சில பேர் பென்ட்ரைவை கனெக்ட் பண்ணி வச்சுருப்போம். சில பேர் பென்ட்ரைவ் வந்து அடிக்கடி ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி போடுற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி டூ ஜிபி வாங்குறீங்கன்னா இதில் ஒரு பத்து பதினஞ்சு கேம் ஏற்றிக்கலாமா? அத்தனை கேம் நீங்கள் ஏற்றியுமே அது வந்து பென்ட்ரைவ்ன்றது ஒர்த்து கிடையாது. அந்தளவுக்கு மாஸ் ஸ்டோரேஜாக இருந்தாலுமே உங்களுக்கு காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகம் தான். லைட்டாக டிப் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஒரு எரர் வரும். எரர் ப்ராப்ளம்ன்றது வந்துருச்சுன்னா அதை நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியாது. பென்ட்ரைவை பொறுத்த வரைக்கும் பென்ட்ரைவ் அடிக்கடி ஃபார்மேட் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. பட் அதே மாதிரி ஹார்ட் டிஸ்க் இருக்காது. நீங்கள் ஹார்ட் டிஸ்க்குன்னு சூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு சூஸ் பண்ணுங்கள், அதான் பெட்டரு. நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசில்லான்னு ஒரு பாக்ஸ் வரும். P S டூலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடியில் ராசில்லான்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. இதை பற்றி நான் அப்படியே கண்டினியூவாக பேசுகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம P S two ஸ்லிம்மில் அந்த ஹார்ட் டிஸ்க்கை பற்றி பேசலாம். எக்ஸ்டர்னலாக ஹார்ட் டிஸ்க் வாங்குறப்ப நீங்கள் ஒரு கம்பெனி ஹார்ட் டிஸ்க்காக பார்த்து வாங்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொஷிபா தான் அதிகமாக போடுவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சீகேட்டு இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். சீகேட்டு, டபிள்யூடி, தொஷிபா உங்களுக்கு ஷாப்பில் கொடுக்கும் போதே உங்களுக்கு வந்து எக்ஸ்டர்னலாக அதில் என்க்ளோசர் கொடுத்துருவாங்க. அதாவது ஹார்ட் டிஸ்க்கை கவர் பண்ணுற மாதிரியான ஒரு என்க்ளோசர் போட்டு தான் கொடுப்பாங்க. இந்த என்க்ளோசர் எதுக்கு யூஸ் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹார்ட் டிஸ்க்குன்னு வாங்குறப்ப இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு தான் அவங்க கொடுப்பாங்க.
இன்டர்னலாக ஒரு ஹார்ட் டிஸ்க் நம்ம வாங்குறோம் அப்படின்னா அதை சுற்றி எந்த விதமான கவருமே இருக்காது. ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிளக் அண்ட் ப்ளே பண்ணுறது கூட நமக்கு வந்து அதில் வந்து ஒரு கேபிள் மேனேஜ்மெண்ட்டே இருக்காது. சாட்டா கேபிளை கனெக்ட் பண்ணுறதுக்காண்டி என்க்ளோசர்னு சொல்லி ஒன்று யூஸ் பண்ணுவோம். என்க்ளோசரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பின் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த யூஎஸ்பி பின் மாதிரி வரும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஜீரோ பின் மாதிரி வரும். இந்த ரெண்டு பின்னுமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி என்க்ளோசரில் கிடைக்கும். த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே போயிடும் அந்த என்க்ளோசரு. பட் என்க்ளோசரில் இந்த யூஎஸ்பி பின்னு மாதிரி சொருகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டைப் ஏ டைப் ஏன்னு நினைக்கிறேன் அந்த pin, type A to U S B cable ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரடுக்கு கீழே கிடைக்கும். அதாவது ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒரு ஒன் எயிட்டி ரேஞ்சில் கிடைக்கும். இதை தான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ் டூவில் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது ரெக்கமெண்ட் பண்ணுறத விட அதுதான் போடுவாங்க சீப்பாக கிடைக்குன்றதுனால. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக உங்களுக்கு ஹார்ட் டிஸ்க் கிடைக்கும். இதை வச்சு உங்களால் கேம்ஸை வந்து ஏகப்பட்ட கேம்ஸை அப்லோட் பண்ணிக்க முடியும். ஒரு ஒன் சிக்ஸ்டி ஜிபிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபி வரைக்கும் உங்களுக்கு மோஸ்ட்லி போட்டு கொடுப்பாங்க. ஒன் டிபி வரைக்கும் இருக்குது. பட் என்னோட ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் த்ரீ டுவெண்ட்டி ஜிபி வரைக்கும் போகலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபின்றதே ரொம்ப அதிகம் தான். அந்த அளவுக்குலாம் நம்மளோட கெப்பாசிட்டி PS two தாங்காது. பிஎஸ் டூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முந்நூற்றி இருபது ஜிபிக்கு மேலே தயவு செய்து எந்த ஹார்ட் டிஸ்க்குமே சூஸ் பண்ணாதீங்க. ஏகப்பட்ட பேர் நிறையா ஆன்லைனில் காமிச்சாலும் வாங்காதீங்க. அதிகபட்சமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு one sixty three twenty G B வரைக்கும் போங்க. இதுலேயே உங்களால் ஏகப்பட்ட கேம்ஸ் ஏற்றிக்க முடியும். ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் கேம்ஸ் வரைக்கும் உங்களால் தாராளமாக காப்பி பண்ணிக்க முடியும். அதனால் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் சூஸ் பண்ணுறப்ப நான் சொன்ன மாதிரியான கம்பெனிஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். யூஎஸ்பி கனெக்ட் பண்ணுறப்ப என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்பியில் வந்து ரெண்டு ஸ்லாட் இருக்கும். ரெண்டு ஸ்லாட்டில் நீங்கள் என்ன வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஒன்ஸ் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கனெக்ட் பண்ண மாதிரியே விட்டுருங்க. அடிக்கடி வந்து ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி போடாதீங்க. பவர் வந்து கனெக்ஷனில் இருந்தாலும் சரி, பவர் நீங்கள் ஆஃப் பண்ண பின்னாடியும் சரி, ஓகேங்களா? PS two slim வாங்குறதுக்கான கைடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபேட் கன்சோல்னு பார்த்தீங்கன்னா PS two ஸ்லிம்முக்கு தகுந்த மாதிரியான ஒரு கிராஃபிக்ஸ் தான் அதுலேயும் கிடைக்கும். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஃபேனெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகவே கொடுத்துருப்பாங்க. மதர் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும் ரெண்டுமே தவிர, ஆனால் உள்ள மதர் போர்டுக்கு வரக்கூடிய காம்போனன்ட்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் ஃபேன் சின்னதாக இருக்குன்னு வச்சுக்கோங்க ஸ்லிம்மில், அதில் கொஞ்சம் ஃபேன் பெருசாக இருக்கும். இந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் தான் தெரியுமே தவிர உங்களுக்கு பெரிய அளவில் டிஃப்ரென்ஸ் இருக்காது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேட் கன்சோல் வாங்குறப்ப அதுலேயும் சீரிஸ் நிறையாவே இருக்குது. பட் சீரிஸ்ன்றது நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது ஃபே ஃபேட்டை பொறுத்த வரைக்கும். ஃபேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதில் முக்கியமான ஒன்று கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வாங்குங்க. எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்க்கும் போடுவாங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்க ஹார்ட் டிஸ்க்கும் போடுவாங்க. அதுலேயும் வந்து நீங்கள் எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் வாங்குறப்ப மோஸ்ட்லி த்ரீ பாயிண்ட் ஃபைவும் வாங்கலாம், டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்க ஹார்ட் டிஸ்க்கும் வாங்கலாம். இது வந்து ரெண்டுமே சூட் ஆகும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பேக் சைடில் ஒரு பவர் அடாப்டர் மாதிரி இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கை வந்து இன்சர்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. பட் அது ரெக்கமெண்டட் கிடையாது. எப்பயுமே ஹார்ட் டிஸ்க்கை வந்து இன்சர்ட் பண்ணி ப்ளே பண்ணாதீங்க பிஎஸ் டூவை பொறுத்த வரைக்கும். அது கெப்பாசிட்டி லோடு அதிகமாகவே கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக பஸ்ட்டாக வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்டர்னலாகவே யூஸ் பண்ணுங்கள். எக்ஸ்டர்னல் டிவைஸ்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராக பவர் சோர்ஸ் எடுத்துக்காது. அதனால் அதுவே பெட்டர் தான். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் கன்சோலில் எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணுங்கள்.
ஃபேட்டு ஸ்லிம் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். பட் வாங்குற ப்ரைஸை பொறுத்து தான். ஓகேங்களா? இப்போ கேம்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் ஆன்லைன்லேயே ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணி உங்களால் அதை ஐஎஸ்ஓவாக க்ரியேட் பண்ணி உங்களால் காப்பி பண்ணி ப்ளே பண்ண முடியும். ஒரு ரெண்டு ஜிபி மூணு ஜிபி கேம் கூட டவுன்லோட் பண்ண முடியாது உங்களால். ஒரு ஒன் சிக்ஸ்டி ஜிபி முந்நூற்றி இருபது ஜிபி ஹார்ட் டிஸ்க் வாங்குறீங்கன்னா அதில் கேமை ஃபுல்லாக வாங்கிக்கிங்க. ஃபஸ்ட் டைம் வாங்குறப்ப எனக்கு கேட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வந்துடும் நினைக்கிறேன். இது வந்து நீங்கள் வாங்க போகிற கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி ஸ்லிம்மு ஃபேட்டு. இதில் நியூ கன்சோல்னு ஒன்று இருக்கும். ஸ்டாக் வந்த பீரியடில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஸ்டாக் வந்து நிறையா செல்லாக இருக்கும். பட் ஒரு ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுருக்கும். அந்த ஸ்டாக்கை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. அந்த மாதிரியான ஸ்டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கடைகளில் வாங்கி நமக்கு புதுசாகவே கொடுப்பாங்க. அந்த மாதிரி கிடச்சா வாங்கிக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக் புட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் போட்டு கொடுப்பாங்க. இதில் வந்து நமக்கு ஓபிஎல்னு வரும், அதில் வந்து நமக்கு மேக் புட்டுன்னு வரும். அதாவது நம்ம வாங்குற பிஎஸ் ஃபோர் ஃபேட்டு ஸ்லிம்மில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎல்லோட மேக் புட்டு ரெண்டுமே போடலாம். பட் நியூ கன்சோலாக வாங்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு மேக் புட்டுன்னு சொல்லி தான் போட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து ரெண்டு சாஃப்ட்வேர் இருக்குது. பட் ரெண்டுலேயுமே நீங்கள் வந்து சேம் கேம்ஸை ப்ளே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மேக் புட்டுன்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும், கொஞ்சம் லைஃப் கொஞ்சம் அதிகமாக தரும். பட் ஓபிஎல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறதே ஸ்கிராப் ஐட்டத்தில் தான் கொடுப்பாங்க. அதாவது ஆல்ரெடி ரொம்ப டேமேஜ் ஆனால் ப்ரீ ஓனடு கன்சோலு இந்த மாதிரியான கன்சோலில் தான் உங்களுக்கு ஓபிஎல் லோடர் அதிகமாகவே இன்சர்ட் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஓபிஎல் லோடர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது ஆக்டிவேட் ஆகிறதுக்கு eight M B thirty two M B memory card வரும் பார்த்தீங்களா, அதில் ஜஸ்ட் ஒரு சாஃப்ட்வேர் போட்டு கொடுப்பாங்க. அதை நீங்கள் இன்சர்ட் பண்ணி ப்ளே பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓபிஎல் லோடர்ன்றதே ஆன் ஆகும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஆன் பண்ணுறப்ப கண்டிப்பாக அந்த ஓபிஎல் லோடருக்கான அந்த மெமரி கார்டை நீங்கள் போடணும். அப்போ தான் அது ஒரு கீ மாதிரி ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு ஓபிஎல் லோடர் ஓப்பன் ஆகும். எப்பயுமே நீங்கள் போட்டுக்கிட்டே இந்த மாதிரி வந்து இன்சர்ட் பண்ணி இன்சர்ட் பண்ணி தான் ப்ளே பண்ணணும். இது வந்து ஒரு மைனஸாகவே இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா போன டைம்லாம் வந்தப்போ ஓபி லோடரில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கிடையாது. கார்டு வந்து நமக்கு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஈஸியாக ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டு கேம்ஸை ப்ளே பண்ண முடிஞ்சுது. பட் இந்த மாதிரி ப்ராப்ளம் இப்போ கொண்டு வராங்க. சீப்பாக கிடைக்குதுன்றதுக்காண்டி தயவு செய்து இந்த ஸ்க்ராப் ஐட்டம் வாங்காதீங்க. ஸ்க்ராப் ஐட்டத்தை எப்படி ப்ரோ கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருப்பாங்க. நானே ஒரு காலத்தில் ஸ்க்ராப் ஐட்டம் தான் வாங்கினேன். அப்போ ரேட்டு கம்மியாக இருக்குன்றதுக்காண்டி வாங்கினேன். பட் நான் யூஸர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. பட் ஆனால் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட வேலையும் காமிக்க ஆரம்பிச்சிது. அதாவது அடிக்கடி கேம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஆகிட்டே இருக்கிறப்ப ஸ்டக் ஆகி வெளியே வந்துடும். இல்லை அப்படின்னா சிஸ்டமே ஆஃப் ஆயிரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தது. பட் நான் வந்து செல் பண்ணுறப்ப அதெல்லாம் சரி பண்ணி தான் செல் பண்ணேன். ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பார்த்தேன். ஓவராலாக எல்லாமே சரியாகி ஒரு ஒன் வீக் ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நான் செல் பண்ணேன். ஓகேங்களா? எப்பயுமே நம்ம வந்து ஒரு கன்சோல் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த கன்சோலை பற்றின டீட்டெயில்ஸ் கொஞ்சம் நல்லாவே தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கன்சோல், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஜென்ஸ் கன்சோல் வாங்குறப்ப நமக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே பென்ட்ரைவ் சூஸ் பண்ண வேணாம், ஹார்ட் டிஸ்கே சூஸ் பண்ணுங்கள். ஹார்ட் டிஸ்க்குன்றதுல வந்து பார்த்திங்கன்னா three point five inch, two point five inch ரெண்டு மாடல் இருக்குது. ரெண்டுமே செலக்ட் பண்ணலாம். பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுன்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக பிசியில் யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். நமக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுன்றது பார்த்திங்கன்னா பேசிக்காக நமக்கு P S two P S two fat இந்த மாதிரி கன்சோலில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு லேப்டாப் ஹார்ட் டிஸ்க்கு தான் அது. தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடல் பார்த்துக்குங்க. அதே மாதிரி நான் அவாய்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மெயினாக நான் சொல்கிற விஷயம்ல கண்டிப்பாக அந்த ராசிலான்னு ஒரு பாக்ஸ் வரும். பிஎஸ் டூவில் ராசிலான்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் வரும். அதில் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பவர் அடாப்டர் சப்ளை மாதிரி, அதாவது கன்சோலுக்கு கீழே அட்டாச் பண்ணியிருப்பாங்க.
கன்சோல் அதுலேருந்து எடுக்கவே முடியாது. ரெண்டுமே ஸ்க்ரூ போட்டு போல்ட் பண்ணியிருப்பாங்க, சாரி டைட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா, அதில் பவர் சப்ளை யூனிட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுப்பாங்கல்ல, அதில் தான் உங்களுக்கு ஒரு ஹார்ட் டிஸ்க்கு இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்க ஒரு பிசி ஹார்ட் டிஸ்க்கு அதில் இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க. அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி ரெண்டுமே வந்து நீங்கள் சேம் டைம் ஆன் பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ரெண்டுக்குமே பவர் கொடுத்து ஆன் பண்ணி ஓப்பன் பண்ணி ப்ளே பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் தயவுசெய்து இந்த அடாப்டர் இருக்க மாதிரி ராசிலா பாக்ஸ் வாங்காதீங்க. கீழே இருக்க பாக்ஸ் போச்சு அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய கன்சோலும் போயிடும். கீழே இருக்க பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஹெவி வோல்டேஜ் வருதுன்னு சொல்லி நிறையா கம்ப்ளைண்ட் வந்துச்சு. நானே பர்சனலாகவும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டோட கன்சோலில் யூஸ் பண்ணுறப்ப அந்த இதை பார்த்துருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்தனால அந்த ராசிலா பாக்ஸவே எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அவன் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்கக்கூடிய ஒரு ஹார்ட் டிஸ்க்கு சேர்த்து இன்சர்ட் பண்ண மாதிரியான ஒரு P S two fat console வாங்கினா இனி வரைக்குமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் வாங்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு ஆறு வருஷத்துக்கு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆறு ஏழு வருஷம் ஆகுது, இன்னுமும் அவன் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிற மாதிரியே வாங்கிக்கிங்க. P S two fat slim ரெண்டுமே தாராளமாக வாங்கலாம். வாங்குறப்ப பென்ட்ரைவ் சூஸ் பண்ணாமல் ஹார்ட் டிஸ்க் சூஸ் பண்ணுங்கள். எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு பெஸ்ட்டாக இருக்கும். Three point five inch two point five inch ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி செலக்ட் பண்ணக்கூடாத விஷயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக P S two plus ரா ராசிலா ரெண்டையுமே வரா மாதிரி ஆப்ஷன் செலக்ட் பண்ணாதீங்க. ராசிலா பாக்ஸ் வரா மாதிரி வந்துச்சுன்னா தயவுசெய்து அவாய்ட் பண்ணிடுங்க. அது ஒர்த்தே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்கிராப் ஐட்டத்துக்கு தான் லாய்க்கு, அது குப்பை ஐட்டத்துக்கு தான் லாய்க்கு. அதனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். P S two பற்றி, P S two fat, P S டூவோட கிராஃபிக்ஸு, P S டூவில் வந்து பார்த்தீங்கன்னா கேம்ஸ் எல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணி காப்பி பண்ணுறதுன்னு எல்லாமே அதில் பேசியிருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். முக்கியமாக வாங்கக்கூடாத விஷயத்தை பற்றி நான் பேசியிருக்கேன். அதனால் இது ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஏ டு Z புரியும். இது புரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணிடுங்க. இது போன்ற அடுத்த PlayStation tech வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends. சீக்கிரத்திலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேம் பிளே வாழ்த்துறவும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கமெண்ட்ரி பண்ணியும் போட ஆரம்பிக்கலாம். அடிக்கடி ரிலேட்டிவ்ஸ் நிறையா வரனால நம்மளால் வந்து ப்ளே பண்ண முடியல சரியா. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கே எனக்கு சரியாக இருக்க டைம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நான் வரக்கூடிய பீரியட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம அடுத்த PlayStation டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.